டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நேற்று திடீரென்று edappadi palanisamy புகைப்படத்துடன் போஸ்டர் ஒன்றை வெளியிட்டது அரசியல் களத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருவரான கே ஏ sengottaiyan, edappadi palanisamy ஆகியோரெல்லாம் கட்சியில சீனியர்கள். அதிமுக முன்னாள் அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் சமீப காலமா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மீதான அதிருப்தி காரணமா அவரை சந்திப்பதையே தவிர்த்துட்டு வந்தார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கியதற்காக கொங்கு பகுதியை சேர்ந்த விவசாயிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு கடந்த மாதம் நடத்திய பாராட்டு விழால எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் படங்கள் இல்லாததை குறிப்பிட்டு அந்த நிகழ்ச்சியில பங்கேற்காம புறக்கணிச்சாரு. அது அதிமுகவுல பெரும் சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அதன் பின்னர் edappadi palanisamy பங்கேற்கும் கட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் கூட்டங்களை தவிர்த்து வந்தாரு செங்கோட்டையன். அதோட சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னதாக எடப்பாடி கூட்டிய அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்திலும் அவர் பங்கேற்பதை தவிர்த்துட்டு வந்தாரு. அந்த நேரத்துல சபாநாயகர் அப்பாவுவை சந்திச்சு பரபரப்பையும் கிளப்பினாரு. இந்த சூழல்ல அண்மையில திடீரென்று டெல்லிக்கு சென்ற edappadi palanisamy மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினாரு. edappadi palanisamy சென்னை வந்ததுமே கடந்த இருபத்தி எட்டாம் தேதி திடீர்னு டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு திரும்பினாரு. இது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில edappadi palanisamy புகைப்படத்துடன் ரமலான் தின வாழ்த்து செய்தியை சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறாரு செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிய லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு வந்த செங்கோட்டையன் திடீரென்று எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்துடன் வாழ்த்து படம் வெளியிட்டிருக்கிறது அவரது ஆதரவாளர்களுக்கே ஷாக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. செங்கோட்டையன் தமது எக்ஸ் தள சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வாழ்த்து போஸ்டர்ல அண்ணா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரது புகைப்படங்களை காட்டிலும் பெரிதாக எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படம் இடம்பெற்றுள்ளதும் கவனம் பெற்றிருக்கு. இதனிடையே சென்னை செல்வதற்காக ஈரோடு ரயில் நிலையத்திற்கு வந்த செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் சரமாரியா கேள்வி எழுப்பினாங்க. தொடர்ச்சியா நீங்க மௌனமாவே இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த செங்கோட்டையன் மௌனம் அனைத்தும் நன்மைக்கே அப்படின்னு சிரித்தபடி சென்றாரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.